காலடி தெரியாமல் போனாலும் கர்த்தர் என் முன்னே உண்டு. சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். இயேசுவை நம்புவேன், நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன். என்னை அவரிடம் ஒப்படைத்தேன், வெட்கப்பட்ட.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவன் நல்லவர், வேண்டிய எல்லா நன்மையும் கிருபையும் தொடர செய்து அதிசயமாய் நடத்துவாராக. ஏசாயா 41வது அதிகாரம் 4வது வசனம். அதை செய்து நிறைவேற்றி ஆதி முதற்கொண்டு தலைமுறைகளை வரவழைக்கிறவர் யார்? முந்தினவராயிருக்கிற கர்த்தராகிய நான் தானே, பிந்தினவர்களோடும் இருப்பவராகிய நான் தானே. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. தீர்க்கதரிசியை கொண்டு கர்த்தர் பேசின அருமையான வார்த்தை, அதை செய்து நிறைவேற்றி. நம் தேவனாகிய கர்த்தர், நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எதை நினைத்திருக்கிறாரோ அதை சொல்லுகிறார், எதை சொல்லுகிறாரோ அதை செய்கிறார், எதை செய்கிறாரோ அதை நேர்த்தியாய் நிறைவேற்றுகிறார். அவரை போல செய்யத்தக்க வல்லமை வேறு யாருக்குமே கிடையாது. அவர் சர்வத்தையும் செய்ய வல்லவர். மனிதன் எதை மிகவும் கடினம் என்று எண்ணுகிறானோ அதை அவர் மிகவும் லேசாய் செய்கிறார். அவர் மிக எளிதாய் செய்கிற ஒரு காரியத்தை கூட மனிதன் தன்னுடைய முழு ஞானத்தை பயன்படுத்தினாலும் செய்ய முடியாது. அவ்வளவு பெரிய தேவன் அவர், சர்வ வல்லமை உள்ள தேவன் அவர். அவர் சொல்லுகிறார், அவர் அதை செய்து நிறைவேற்றி முடிப்பார் என்று. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. சாலமோன் தேவாலயத்தை கட்டி முடித்த பிறகு அவன் சொன்ன வார்த்தை, என் தகப்பனுக்கு வாக்கினால் சொன்னதை கரத்தினால் நிறைவேற்றினார். எவ்வளவு நல்ல வார்த்தை, எவ்வளவு மகிமையான தேவனை நாம் ஆராதிக்கிறோம். தாவீது நாட்களிலே தாவீதுக்கு கர்த்தர் தீர்க்கதரிசியை கொண்டு பேசினார். பேசின காரியம் ரெண்டு விதங்களிலே பேசுகிறார். ஒன்று தாவீது நாட்களில் நடக்கிற காரியங்கள், இன்னொன்று தாவீதிற்கு பின்பு, அதாவது அவனுடைய சந்ததி நாட்களில் நடக்கிற காரியங்கள். தாவீதின் நாட்களிலே செய்வேன் என்ற காரியத்தை தாவீதின் நாட்களிலே செய்தார். தாவீதின் பிள்ளைகள் நாட்களிலே செய்வேன் என்று சொன்னதை தாவீதின் பிள்ளைகளின் நாட்களிலே செய்தார். அதாவது தாவீதுக்காக எல்லாவற்றையும் நிறைவேற்றின அதே கரம் தாவீதின் பிள்ளைகள் வாழ்க்கையிலும் எல்லாவற்றையும் நிறைவேற்றினேன். என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, உங்களுக்கு செய்வேன் என்று சொன்னதை நிச்சயம் உங்களுக்கு செய்து நிறைவேற்றுவார். உங்கள் பிள்ளைகளுக்கு, உங்கள் தலைமுறைகளுக்கு செய்வேன் என்று சொன்னதை உங்கள் தலைமுறைகளுக்கு செய்து நிறைவேற்றுவார். அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ? அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரோ? அவர் சொன்னது உண்டானால் நிச்சயம் செய்து நிறைவேற்றுவார். மனிதன் பல காரியங்களை செய்வான், ஆனால் எல்லாவற்றையும் நிறைவேற்றி முடிப்பானா என்று கேட்டால் நிச்சயமாய் முடியாது. தடைகள் காரணமாக வரலாம், அல்லது அவனுடைய திராணிக்கு மிஞ்சி போய்விடலாம். அப்பொழுது முடியாது என்று மனிதன் கைவிரித்து விடுவான். ஆனால் நம் தேவன் ஒரு காரியத்தை செய்ய ஆரம்பித்தால் அதை நிறைவேற்றாமல் முடிக்க மாட்டார். எனவே உங்களோடு பேசின வார்த்தைகளை நிச்சயமாய் செய்து நிறைவேற்றி முடிப்பார். யோசுவா 21:45 சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் இஸ்ரவேல் குடும்பத்தாருக்கு சொல்லியிருந்த நல் வார்த்தைகளிலெல்லாம் ஒரு வார்த்தையும் தவறி போகவில்லை, எல்லாம் நிறைவேற்றிற்று. அதே போல இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்களுக்கு கர்த்தர் சொன்ன நல் வார்த்தைகளிலெல்லாம் ஒரு வார்த்தையும் தவறி போகாது, எல்லாம் நிறைவேறும், அவரால் நிறைவேற்றப்படும். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிறவரே, கோடி ஸ்தோத்திரம் அப்பா. நாங்கள் நம்புகிறோம், நிச்சயமாய் நீர் எங்களுக்கு சொன்ன உம்முடைய நல்வார்த்தையை செய்து நிறைவேற்றுவீர். Thank you Father. வல்ல கரங்களில் தாழ்த்துகிறோம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.